உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கேள்வி கேள்வியா கேளு. நீ மரியாதை கேள்வி கேளுடா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்கிட்டு வாடா. போடா. ஆளை மயிறு. ஒரு பத்திரிக்கையில் ஏய் ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாடா நீ. ஆளு மொகரை.
இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது கோவப்பட்டாங்க. பாருங்க, ஒரு மாண்பு தெரிலங்க, இவரும் அரசியல் கட்சி தலைவராங்க, என்னங்க இப்படி பேசிட்டு இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களை தவறாக சித்தரிக்கக்கூடிய வேலையை ஒரு கூட்டம் செஞ்சுட்டு இருக்கும்ல எப்பவுமே, அந்த கூட்டம் இப்பயும் பண்ணிட்டு இருக்கு. இப்போ திமுக கூட்டம் மட்டும் பண்ணோம், இப்போ தவெக கூட்டமும் சேர்ந்து நின்று பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் கோவப்பட்டதுக்கான காரணம் என்ன நீங்களே சொல்லுங்க. ஏங்க என்னதான் இருந்தாலும் கோவப்படலாமாங்க ஒரு தலைவர் அப்படின்னு கேட்கலாம். வாருங்கள் உறவுகளை, எதனால் அண்ணன் கோவப்பட்டாங்க, அதுக்கான காரணம் என்ன, இப்படி கேட்டால் கடுப்பாகாம என்னவாகுங்கிறத நீங்களே சொல்லுங்க. வாருங்கள், இதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இன்று பத்திரிகையாளர் சந்திப்பின் போது அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட ஒரு எஸ்ஐஆர் குறித்தான ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அப்போ அண்ணனும் அது குறித்து விளக்கம் கொடுக்குறாங்க. எஸ்ஐஆரை நம்ம எதுக்கு எதிர்க்கிறோம் அப்படிங்கிற பற்றி அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எஸ்ஐஆரை திமுக எதிர்க்கிறேன் அப்படிங்குது, தேர்தல் ஆணையம் வந்து இதை வந்து தவறாக பயன்படுத்துகிறது, இது வந்து ஒரு சாதாரண விடயம் கிடையாது அப்படின்ற அளவுக்கு திமுக பேசுது. அப்போ திமுக எதிர்க்கிறேன்னு சொல்லக்கூடிய திமுகவே ஆட்களை வைத்து அதை வந்து அமல்படுத்தக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கு, இது எப்படி ஆதரிக்கிறது அப்படிங்கிற ஒரு சரியான ஒரு கேள்வி எழுப்புறாரு. நீங்கள் யோசிச்சு பாருங்க, எஸ்ஐஆரை எதிர்க்கிறோம் அப்படின்னா இப்போ மம்தா அவர்கள் என்ன செய்கிறாங்க, அதை எதிர்த்து பேரணி போகிறாங்க. இப்போ அதே போல் நீங்கள் என்ன செய்யணும்னா, நாங்கள் ஒத்துழைப்பு தர முடியாது, மாநில அரசு ஒத்துழைப்பு தர தர முடியாது, தேர்தல் ஆணையம் நேரடியாக கட்டுப்பாட்டில் வந்து செய்கிறாங்க, இல்லை இல்லை, இப்போ மாநில அரசு செய் அவங்க என்ன சொல்கிறாங்களோ, மாநில அரசு என்ன உத்தரவு கொடுக்குதோ அதை தானே இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் கேட்குறாங்க. அப்போ அப்போ என்ன செய்யணும்னா, மாநில அரசு யாரையும் நிர்பந்திக்கக்கூடாது, இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளை நிர்பந்திக்கக்கூடாது. அப்போ மாநில அரசு இதை கடுமையாக எதிர்க்கணும். நீங்கள் யாரும் நிர்பந்திக்காமல் இருந்தாலே இந்த வேலையை செய்யுங்க, பிஎல்ஓ ஆஃபீஸராக போங்கங்கிற மாதிரி நிர்பந்திக்காமல் இருந்தாலே இந்த வேலை வந்து தடைப்படும். ஆனால் இங்கே மாநில அரசு செய்ய மாட்டேங்குது. இது இந்த இந்த எஸ்ஐஆரை நாங்கள் முழுமையாக எதிர்க்கிறோம் அப்படின்ட்டு தன்னுடைய கட்சிக்காரர்கள்ட்ட திமுக சொல்லுது அப்படின்னா, எதுக்கு அந்த கட்சிக்காரங்களை உடனடியாக போயிட்டு எல்லாத்தையும் அதை அந்த படிவத்தை ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி பலதரப்பட்ட கேள்விகளை அண்ணன் சீமான் அவர்கள் கேட்குறாங்க. சரியான கேள்விதான். எங்க ஒரு மாநில அரசு எதிர்க்கிறேங்குதுங்க, எதிர்க்கிறேன்னு பேசிட்டு தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறாங்களோ, என்ன நடைமுறைப்படுத்த நினைக்கிறாங்களோ, இவங்களுடைய அதிகாரத்தை வைத்து, அதை திமுக அதிகாரத்தை வைத்து அதை செஞ்சு கொடுத்தா அதுக்கு பேர் என்னங்க? அதை ஆதரிக்கிறது தானே. ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வராங்கன்னா அதை நாங்கள் வந்து தடுத்து நிறுத்த போகிறோம் அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது, அதை எதிர்த்து நிற்கணும். அதை விட்டு உங்கள் கட்சிக்காரங்களை அனுப்புறது, அவங்களுக்கு உதவி பண்ணுங்கிறது, அப்புறம் என்னுடைய அரசு அதிகாரிகளை அனுப்பி அவங்களுக்கு வேலை செய்யுங்கிறது, அப்போ இது மாதிரி எப்படி நீங்கள் செஞ்சுட்டு இருக்கலாம் அப்படிங்கிறத உடைத்து தான் அண்ணன் சீமான் அவர் பேசுகிறாரு. உடனே அந்த பத்திரிகையாளர் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்ட பத்திரிகையாளர் குண்டக்க மண்டை தான் ரொம்ப நேரமாக கேட்டுட்டு இருக்காப்புல, குண்டக்க மண்டக்க. அப்போ என்ன சொல்கிறாப்புல, இல்லை இல்லை அது வந்து தேர்தல் ஆணைய அதிகாரி, தேர்தல் ஆணையம் தான் நேரடியாக சொல்கிறாங்க, அதனால கேட்குறாங்க அப்படின்னா, அதுக்கு திருப்பி என்ன சொல்கிறாங்க, ஏங்க தேர்தல் ஆணையத்தை விட அரசுடைய அதி அதிகாரங்கிறது குறைவா?
தேர்தல் ஆணையங்கிறது சாதாரண ஒரு அமைப்பு தானேங்க. அந்த ஒரு ஒரு கட்டமைப்புக்குள்ள தானேங்க, ஒரு அதிகாரங்க, ஒரு அரசுங்க. இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அந்த அதிகாரம் கிடையாதா? தேர்தல் ஆணையம் சொல்றத நாங்கள் கேட்கணுமா? எதிர்க்கிறோம்னா அதுக்கான காரணம் இருக்குல்ல.
பிஎல்ஓ பூத் லெவல் ஆபீசரை போட்டது யாரு? அங்கன்வாடியில வேலை செய்யறவங்களையும் சத்துணவுல வேலை செய்யற அம்மாவையும் இந்த ஹெல்த் லேபருங்கிற கொசு மருந்து அடிக்கிற இந்த ஆஸ்பத்திரியில வேலை செய்யறவங்களையும் அது பூத் லெவல் ஆபீசரா போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்புன ஆள் யாரு? திமுக தானே. உனக்கு என்ன தம்பி பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன தேர்தல் ஆணையம் சொல் ஏய், அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணுமா? தேர்தல் ஆணையம் சொல்றதா? முதல்ல உனக்கு என்ன பிரச்சனை? நீ தொடக்கத்துல இருந்தே ஏதோ பிரச்சனை இருக்கு உனக்கு. தள்ளி வாங்கிட்டு வா, நீ இங்கிட்டு வா. நீ முதல்ல தேர்தல் ஆணையம் அரசு, ஏய் தேர்தல் ஆணையம் அரசு நடத்துதா? அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா? காமெடி பண்ணிட்டு அலையாதையா. அப்புறம் ஏன் எதிர்க்கிறாங்கிற? எதிர்க்கிறோம்னு ஏன் சொல்ற? எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட? எப்படி வழக்கு போட்ட? இதை எதிர்க்கிறேன்னு போட்டியா? உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கேள்வி கேள்வியா கேளு. நீ மரியாதை கேள்வி கேளுடா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்கிட்டாடா, போடா. ஆளே மயிரி. ஒரு பத்திரிக்கையில ஏய் ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயமாடா நீ. ஆளு முகரையும் போடாங்க.
அப்போ இவ்வளோ தெளிவான சீமான் அவர்கள் பேசிட்டு இருக்காங்க. திருப்பி திருப்பி என்ன பண்ணுறாங்க? வம்பிழுக்கிறது போல, கோவப்படுத்துறது போலவே, எதுவும் ஆனால் சீமான் அவர்களுக்கு எதுவுமே தெரியாதது போலவே திருப்பி திருப்பி எரிச்சல் கிளப்புற விதத்தில் கேள்வி இருக்காங்க. அதுதான் நான் சீமான் அவர்கள், இங்கே பாரு, உனக்கு கேள்வி கேட்க தெரிஞ்சா கேள்வி கேளு, நீ ஒரு கேள்வி கேட்குற அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன், திருப்பி திருப்பி என்ன பண்ணி பண்ணுறங்கிற மாதிரி தான் நான் சீமான் அவர்கள் பேசுகிறாங்க. ஏங்க, விருந்தினர்கள்லாம் யாருங்க? கெஸ்ட்டுலாம் யாருங்க? அவங்கள எப்படிங்க நடத்தணும்? கேள்வி ஞா நாகரிகமான முறையில் நீ கேட்டால் பரவாயில்ல, அது எப்படி ஏதோ கேள்வி கேட்குறவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி முகம் தெரியாதவங்களுக்கு எங்கிட்ட உட்காந்துருப்பாங்க. ஆனால் அங்கே அங்கே இருக்கக்கூடிய விருந்தினர்கள் அவங்க தான் பதில் சொல்கிறாங்க, கெஸ்ட்டு தான் பேசுகிறாங்க, அவங்களோட கருத்தை வெளியே வரப்போகுது. எங்கிட்ட கேமராக்கு பின்னாடி நின்னுட்டு என்னத்தையாக கேட்குறது, ஏதாவது ஒரு பதில் சொல்லிடுவாரு, அதை வச்சு நம்ம டிஆர்பி ஏற்றிக்கலாம் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரியான எச்சத்தனமான வேலைகளை செய்வதை எப்படி பார்க்கறது? ஒரு அளவுக்கு மேலே நான் சீமானவர் கடுப்பாயிட்டாப்புல, கடுப்பாகி எஞ்சி போக முடியல நீ அப்படின்ற மாதிரி பேசி கோவமாக பேசிட்டாங்க. அதை வெட்டி ஒட்டி தான் குறிப்பாக தவெக கும்பல் பரப்பிட்டு இருக்கு. பார்த்தீர்களா, ஒரு அநாகரிகமாக பேசிக்கிறார், இவரா ஒரு தலைவரா? என்னடி, மக்களுடைய பிரச்சனை இல்லை, எந்தெந்த இடத்துல எப்படி ஸ்டாண்ட் எடுக்கணும், எப்படி எதிர்த்து நிற்கணும், எப்படி கருத்தியல் ரீதியாக அதை வந்து விமர்சிக்கணும், கருத்தியல் ரீதியாக மக்கள்கிட்ட எப்படி தெளிவுபடுத்தணும், அதுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, சாதகம் என்ன, பாதம் என்ன, எல்லாத்தையும் பேசக்கூடிய ஒரு தலைவன் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்காருன்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். உன் தலைவனை ஒரே ஒரு ப்ரெஸ் மீட் இது போல வைத்து அடுத்து என்ன கேள்விப்பா அப்படின்னு கேட்க சொல்லு, கேட்க முடியுமா விஜய்னால? இந்த கை வச்சிருக்கேன்ல, எதுக்கு வச்சிருக்கேன் தெரியுமா? இப்படி போயிடும்.
அம்மா அவர்கள் மீது இதைத்தான் விஜய்க்கு பேசுகிறமே தவிர பத்திரிகையாளர் சந்திக்கிற துப்போ துணிவோ இருக்காது. எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட வந்து நீங்கள் கேள்வி கேட்கலாம். அவர் வந்து என்றைக்குமே வந்து இதை கேட்கணும் அதை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லவே மாட்டார். ஆனால் எ கேள்வி கேட்கலாம், பதில் சொல்லியாச்சு. திருப்பி திருப்பி பதில் சொன்ன பிறகு திருப்பி திருப்பி அதையே நோண்டி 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 அதை தவறாக சொல்கிறது போல கட்டமைப்பது எப்படி? கேள்வி கேட்கிற பதில் சொல்கிறேன்னா பைத்தியக்காரா, அது என்ன திருப்பி திருப்பி இல்லை இல்லை அது இப்படி அப்படின்னா விளக்கம் கொடுத்தாச்சுல. ஆனால் தேர் கேட்கக்கூடிய கேள்வினா தேர்தல் ஆணையத்தை விட அரசிற்கு அதிகாரம் குறைவா? நான் கேட்குறேன் தானே. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசிற்கு அந்த பவர் இல்லையா? எந்த அளவுக்கு உங்களை எதிர்ப்பை தெரிவிக்க முடியுமோ, திமுக எதிர்ப்பை காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு காட்டியிருக்கணுமா இல்லையா? அதை காட்டலையே. அதை தான் நான் சீமான் விமர்சிக்கிறாரு. அப்போ முட்டு கொடுக்குறதுல திமுக கூலிப்படை போல ஏங்க இந்த இந்த நீர் நெடியாளராக வந்திருக்கக்கூடியவங்க, இந்த பத்திரிகை என்று சொல்லக்கூடிய பல பேர் என்ன செய்றாங்கன்னா திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாங்க. சீமான் மூலமாக, சீமானை விமர்சிப்பது மூலமாக நமக்கு திமுக பக்கம் ஏதாவது இடம் கிடைக்குமா, அதைத்தான் பார்க்குறாங்க, இதைத்தான் பார்க்குறாங்க. இப்போ தவெக கும்பல் சேர்ந்துக்கிட்டு இப்படி செய்யலாமா அப்படி பேசலாமா, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. நம்ம ஒன்றும் எவனுக்கு முட்டு கொடுக்கல. பல பேருக்கு முட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. திமுக வந்து அது அப்படி செய்கிறது இப்படி செய்கிறது. அப்புறம் பத்திரிகை என்ன கேட்பாங்க, திமுக கார மாதிரி பேசிருக்கீங்க கேட்பாங்க. நம்ம அப்படி எதுவும் செய்யலை. எல்லாத்துக்கும் தெளிவான விளக்கத்தை கொடுத்து கொடுத்து திருப்பி திருப்பி நீ வந்து அதை வந்து மடைமாற்றக்கூடிய வேலை செய்வீங்க அப்படின்னா, ஆனால் சீமானவர் அடிக்காமல் விட்டாரே அதுவே பெரிய விஷயம் தான் எங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவருடைய தனிப்பட்ட கோவம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு கட்சிக்காரங்களுக்கு தம்பிகளுக்கு தெரியும். அவர் எல்லாத்தையுமே வந்து பேரன்போடு அணுகுவார். எல்லாம் சகஜமாக யாராவது ஒருத்தர் வந்து நேரில் பார்த்தா அண்ணே அப்படின்னு சொல்லி பேசினாலே வந்து இது பல வருஷமாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அவங்க கூட தொடர்பு இருப்பது போல் அவ்வளோ அன்பாக அரவணைப்பாக பேசுவார். வேற்று மனிதராக யாரையும் பார்க்க மாட்டார். ஆனால் அவரே ட்ரிகர் பண்ணி விடுறாங்க பாருங்க, அவங்க வெறியேற்றி விடுறாங்க. அது வந்து எரிச்சல் ஆகணும், சீமான் ஏதாவது பேசணும், அதை எடுத்து போட்டு சீமான் கோவப்பட்டு விட்டார், சீமான் அதை செஞ்சு விட்டார். இப்போ என்னதான் தூக்கி அடிச்சு வச்சுட்டு இருந்தாருன்னா விஜயகாந்த் இப்படி தான் செஞ்சு விட்டாங்க. விஜயகாந்த் இப்படி தான் கடுப்பாக்கி கடுப்பாக்கி அவர் தூக்கி அடிச்சிருந்தாப்புல அது ட்ரோல் மெட்டீரியலை மாற்றி விட்டாங்க. அதுபோல் அண்ணன் சீமான் அவர்களே கட்டமைக்க நினைக்கிறாங்க, வேலை கேட்குது. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள்ட்ட கருத்தில் இல்லை, நம்மளோட கருத்தில் இருக்கு. ஒரு கருத்தியல் படையவே அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்கி வச்சிருக்காரு. நான் கேட்குறேன், இதே பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடிய இந்த இந்த நபர் யூடியூபர்ஸ்லாம் இப்போ ஸ்டாலின் அவர்கள்ட்ட நீங்கள் கேள்வி கேட்பீங்களா? முதலமைச்சர்கிட்ட கேட்பீங்களா? ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்க சொல்லுங்கள், பத்திரிகையாளர் மன்றம் சார் ஒரு அறிக்கை விடுங்களேன், எஸ்ஐஆர் பற்றி முதலமைச்சர் அவர்கள் எங்கள்கிட்ட வந்து பேசணும், உங்களை இதை பற்றி உங்களை தெளிவுபடுத்தணும் நீங்கள் அப்படின்னு நீங்கள் அறிக்கை விட சொல்லுங்க பார்ப்போம் உங்கள் பத்திரிகையாளர் மன்றத்தில். இதை யூடியூபர் பத்திரிகையாளர் இருப்பாங்களான்னு தெரியல. ஆனால் பத்திரிகையாளர் சொல்லக்கூடிய பலரும் பைத்தியக்காரத்தனமாக இப்படி தான் இருக்காங்க. ஒரு சில நல்ல பத்திரிகையாளர் இருக்காங்க, அவங்களுக்கு கெட்ட பேர் வைக்கலாம்ல. ஐயா ஸ்டாலின் அவர்கள் விளக்கம் கொடுத்து பேசுவாரா? இல்லை ஸ்டாலின் அவர்கள்ட்ட போயிட்டு இப்படி கேட்ட முடியுமா நீ? ஆனால் சீமான் அவர்கள் எவனை பார்த்து பயந்துக்கிட்டு இந்த பேச முடியாமல் ஓடக்கூடிய நபர் கிடையாது. ஏன்னா மனசில் வந்து நேர்மை இருக்குது, தெளிவான கோட்பாடு இருக்குது, எல்லாத்தையும் உடைத்து பேசுவார். பத்திரிகையாளர் சந்திப்புலேயே கேள்வி முடிஞ்சா அடுத்த என்னப்பா கேள்வி வேற எதுவும் இருக்கா அப்படிங்கிற ஒரே நபர், ஒரே தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். இந்த மைக்கை பார்த்தாலே தெரிச்சு ஓடக்கூடிய விஜய் இருக்கார்ல, எப்படி அவர் பரப்புரைக்கு போயிட்டு இருக்கோம் மைக்கு நீட்டுறாங்க, பரப்புரைக்கு போறேன்னு சொல்றதுக்கு என்ன, இந்தந்த ஊரில் போக போகிறேன், இந்தந்த பேச போகிறேன், இதை தான் பேச போகிறேன், மக்கள் பிரச்சனை இப்படி இருக்கு, அதை சொல்றதுக்கு என்ன? அதுக்கே கதவை ஜன்னலை சத்துறவர் விஜய். அந்த கட்சியில் ஒரு தற்கூரிய தலைவனாக வச்சிருக்கக்கூடிய உங்களுக்கு சீமானை விமர்சிப்பு துளியா தகுதி இருக்காடா தற்கொலை கும்பல்களா? ஒரு வேளை பாருங்க, இதான் நடந்தது. இது வந்து தவறாக ஒரு கண்ணோட்டத்தில் சித்தரிக்க நினைப்பாங்க. அதை எதுவுமே நம்ம பெருசாக பொருட்படுத்த தேவையில்லை. நேர்மை இருக்குது. ஒரு நேர்மையாளன் சர்வாரி சர்வாதிகாரத்தான் இருக்க முடியும். எரிச்சல் கிளப்புனா அப்படி தான் பேசுவோம், சரியா? கடுப்பாய் கடுப்பாய் கேட்குறா, கடுப்பானா கடுப்பாய் கேட்குறா. நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வியை நான் சீமான் அவர் பேசக்கூடிய பேச்சில் தவறு இருக்கிறதா? இப்போ யார் மேலே தவறு இருக்குன்னு அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும்.